பெருமைக்குரிய பாரதி சாலை நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து சுதந்திர திருநாள் அன்றும் குடியரசு திருநாள் அன்றும் இனிப்பு வழங்கி கொடியேற்றி இந்த பகுதி வாழ் வணிகர்களுக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் தொடர்ந்து நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட வணிக பெருமக்கள், எளிய வணிக பெருமக்கள் அவர்கள் அன்றாடம் உழைத்து அன்றாடம் அவர்களது குடும்பத்தை நடத்தக்கூடிய மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு சேர்க்கிறார்கள், நமது தேசத்திற்கு பெருமை சேர்க்கிறார்கள். அந்த மக்களுக்கு இந்த 76வது குடியரசு திருநாளில் நாங்கள் உள்ளம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு வேண்டுவதெல்லாம் அவர்களுக்கு தேவையான சலுகைகளை ஏற்கனவே உரிமம் அளித்து சென்னை கஸ்தூரிபா மருத்துவமனை சுற்றி அவர்களுக்கு இடத்தை ஒதுக்கியிருக்கிறார். அந்த இடத்தில் அவர்களுக்கு கடைகளை கட்டி அவர்களுக்கு கடைச்சாவியை ஒப்படைக்க வேண்டுமாய் மாண்புமிகு தாய் உள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் அவர்களையும் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களையும் இந்த 76 குடியரசு திருநாளில் வேண்டுகிறோம். அதை போலவே இந்த பகுதி நன்மதிப்பை பெற்ற நடைபாதை வியாபாரிகளுடைய செயல்களை, அரிய செயல்களை திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் 2000 உறுப்பினர்களின் சார்பாக அந்த நிர்வாகிகளுடைய குடும்பத்தினர், நிர்வாகிகள் தொழில் வணிகம் சிறந்து விளங்கவும் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என எல்லா வேண்டுகிறோம். இனிய குடியரசு திருநாள் நல்வாழ்த்துக்கள்.